இந்த ஆயா கூட ஹாய் சொன்னாங்க. இது காட்டு, காட்டு.
கரண்ட் போச்சே.
வா. இது திருப்பு, திருப்பு. ஏய், இது அசிங்கம் இல்லடா. இந்த குளிர்ல நீ எவ்வளோ தாங்குறன்றத காட்டு. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய்.
இந்த குளிர்லேயும் பாருங்க, குளிரே தெரியல பாருங்க.
அரைக்கிற புள்ள, சின்ன பிள்ளை.
ஃப்ரெண்ட்ஸ், பூரி பாருங்கள், குண்டு குண்டு பூரி. இது வந்து எங்கள் பொண்ணு செஞ்ச பூரி தான். செம்ம சாஃப்டாக இருக்குது. ஆல்ரெடி வந்து பூரியை வந்து ஒரு 4 உள்ளே அமுக்கியாச்சு. சாமிக்கு செஞ்சு வச்சோமா, அதை வந்து நானே வந்து லபக் லபக்குன்னு இறங்கிச்சு. எல்லாம் ரெண்டு விரலால் பிச்சு ஒன்றுவாங்க, இது ஒரே விரலால் கூட அப்படியே சுருட்டி வாயில் போட்டுக்கலாம், அப்படி இருக்குது. பூரி கிழங்கு பாருங்கள், எல்லாம் குறைஞ்சிருக்குது பாருங்கள். இது எல்லாமே நான் சாப்பிட்டது தான். சாப்பிட்டுட்டு 4 பூரி சாப்பிட்டேன், வயிறு நிறையா அது மாரி இருக்குது. பூரி பெருசு பெருசாக தான் இருக்குது, ஆனால் சாஃப்டாக இருக்குதா, அதில் வயிறு ஃபுல்லாகவே ஆகலை. டேஸ்ட் வேறு பக்காவாக இருக்குதா, சூப்பராக இருக்குது. இது யார் செஞ்சதுன்னா கண்டிப்பாக நான் செய்யவே இல்லை. எனக்கே இந்த அளவுக்கு வருமானது டவுட்டு. எங்கள் பொண்ணு செஞ்சுருக்கிறாங்க. செம்ம சாஃப்ட், செம்ம டேஸ்ட். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ஒரு நாளைக்கு எங்கள் பொண்ணையே போட சொல்கிறேன், பாருங்கள். பாருங்களேன், கிழங்கு பாருங்களேன். ஐயோ ஐயோ, என்ன டேஸ்ட்டு, என்ன டேஸ்ட்டு, அவ்வளோ டேஸ்ட்டு. கலரும் கரெக்டாக இருக்குது, எல்லாமே பக்காவாக இருக்குது. உப்பு காரம் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. பூரி குண்டு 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 பூரி, குலோப் ஜாம் பூரி மாதிரி இருக்குது. அவ்வளோ சூப்பராக கலரும் வந்துக்குது, நல்லா உப்பியும் வந்துக்குது, சாஃப்டாகவும் வந்துக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. சூப்பரான பூரி. என்னடா இது, இந்த பூரிக்கு இவ்வளோ வாய் பேசணுமான்னு நினைக்காதீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வீடியோ போடுறோம், பாருங்கள். இந்த வயசு பொண்ணு இந்த அளவுக்கு போடுதான்னு நீங்களே நம்ப மாட்டீங்க, அந்த அளவுக்கு போட்டிருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மழைக்கேற்ற சூப்பர் உணவு, சுட சுட உணவு. பாய். கரண்ட் இல்லைங்கங்க, அதனால தான் இப்படி இருக்குது. கரண்ட் இல்லாத காரணத்தால் எங்களுக்கு சரியாக தெரியவில்லை. மழையில் எல்லா இடத்துலையும் இப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். செங்கல்பட்டு மாவட்டம் ரெட் அலர்ட்டுன்றதுனால இங்கே சுத்தமாக காலையிலேருந்து கரண்ட் இல்லை. பாருங்கள், இந்த இருட்டுலேயும் இவ்வளோ சூப்பராக வந்துருக்குது.